Hi everyone, welcome to Cine Update. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சீரியலில் ஆக்ட் பண்ணுற டாப் டென் அழகான நடிகைகள் யார் பார்க்கலாமா? டாப் டென்த் பிளேஸில் இருக்கிற அழகான ஆக்ட்ரஸ் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சன் டிவியில் லக்ஷ்மி என்ற சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டுருக்கிற ஸ்ருதிராஜ். இவங்க தென்றல் என்ற சீரியல் மூலமாக ரொம்ப பிரபலமானாங்க. டாப் நைன்த் பிளேஸில் இருக்கிற அழகி யாரு என்று பார்த்தோம்னா, கார்த்திகை தீபம் சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிற வைஷ்ணவி. இவங்க தான். இவங்க இந்த சீரியல் மூலமாக தான் அறிமுகமாயிருக்காங்க. அடுத்து டாப் எயிட்ல இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சாயா சிங். இவங்க திரைப்பட ஹீரோயினா இருந்து சீரியலுக்கு வந்திருக்காங்க. இப்போ கெட்டிமேளம் சீரியல்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து டாப் செவன்த் பிளேஸ்ல யாரு இருக்கா என்று பார்த்தோம்னா சௌந்தர்யா ரெட்டி. இவங்க இப்போ கெட்டிமேளம் சீரியல்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் சில சீரியல்ஸ்ல தமிழ் ஆக்ட் பண்ணாங்க. பட் இவங்க தெலுங்குல ரொம்ப ஃபேமஸான சீரியல் ஆக்ட்ரஸாகவும் இருக்காங்க. டாப் சிக்ஸ்த் பிளேஸ்ல இருக்கிற பியூட்டிஃபுல் ஆக்ட்ரஸ் யாரு என்று பார்த்தோம்னா ஷாலினி. இவங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்ற சீரியல்ல இப்போ நடித்து வராங்க. இவங்க இந்த சீரியல் மூலமா தான் அறிமுகமும் ஆனாங்க, பிரபலமும் ஆனாங்க. அடுத்த ஐந்தாவது அழகி யார் என்று பார்த்தோம்னா நித்யாராம். இவங்க நந்தினி என்ற சீரியல் மூலமா பிரபலமானாங்க. இப்போ அண்ணா என்ற சீரியல்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டாப் நாலாவது அழகி யாரு என்று பார்த்தோம்னா ஆலியா மானசா. இவங்களை யாருக்குமே தெரியாம இருக்காது. இவங்க ராஜா ராணி என்ற சீரியல் மூலமா பிரபலமானாங்க. இப்போ ஜீ தமிழ்ல ஒரு சீரியல்ல ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து டாப் தேர்ட்ல யார் இருக்கா என்று பார்த்தோம்னா கேப்ரியலா. விஜய் டிவியில சீரியல் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ சன் டிவியில மருமகள் என்ற சீரியல்ல பிரபலமாயிட்டாங்க. அடுத்து டாப் செகண்ட் பிளேஸ்ல யார் இருக்கா, அந்த பியூட்டிஃபுல் ஆக்ட்ரஸ் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மதுமிதா. இவங்க எதிர்நீச்சல் என்ற சீரியல்ல பிரபலமானாங்க. இப்போ ஐயனார் துணை என்ற சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. அடுத்து டாப் ஃபர்ஸ்ட்ல இருக்கிற அந்த பியூட்டிஃபுல் ஆக்ட்ரஸ் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சைத்ரா ரெட்டி. யாரடி நீ மோகினி என்ற சீரியல்ல ரொம்ப பிரபலமானாங்க. இப்போ கயல் அப்படின்ற சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க இந்த சீரியல் மூலமா மக்கள் மத்தியில ரொம்ப பிரபலமாகவும் இருக்காங்க.